திருவழிபாட்டு பொருள், இடம், ஆள், உடலின் நிலை.
திருமோனம்.
மௌனம் காப்பது திருவழிபாட்டின் முக்கிய அங்கமாகும். குறிப்பாக மனத்துயர் வழிபாட்டின் தொடக்கத்தில், திருக்குழும மன்றாட்டுக்கு முன், வாசகங்களின் முடிவில், மறையுரையின் முடிவில், நற்கருணை உட்கொண்ட பின் ஆகிய நேரங்களில் இது கடைபிடிக்கப்பட வேண்டும். மேலும் திருவழிபாட்டுக் கொண்டாட்டங்களுக்கு முன் கோவிலின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் திருப்பொருள் அறையிலும் அமைதி காக்கப்பட வேண்டும்.
திருவுடைகள்.
அங்கி இல்லாமல் சாதாரண உடை மீது தோள்திகில் அணிந்து திருப்பலி நிறைவேற்றக்கூடாது.
கூட்டுத் திருப்பலியில் தலைமை ஏற்று நடத்தும் அருள்பணியாளர் திருப்பலி திருவுடைகளை அணிவது அவசியம்.
பீடத்தில் இருக்க வேண்டிய பொருள்கள்.
பலியிடத் தேவையான பொருள்கள் மட்டுமே பீடத்தின் மீது இருக்க வேண்டும். மற்றவை பீடத்தின் மேல் வைக்காமல் இருப்பது வழிபாட்டிற்கு உகந்தது. ஒலி வாங்கி விதிவிலக்குக்கு உட்பட்டது.
தொடக்கப் பவனியில் கொண்டு வரப்படும் திருவிவிலியத்தையோ வாசக நூலையோ பீடத்தின் மேல் அரியணையேற்றி வைப்பதும் உகந்தது அல்ல.
பீடப்பணியாளர்.
சிறுவரும் சிறுமியரும் பீடப் பணியாளராக பணியாற்றலாம்.
மெழுகுதிரிகள்.
பீடத்தின் மீதோ அதற்கு அருகிலோ வைக்கப்பட வேண்டும்.
பாடுபட்ட சுரூபம்.
பலி பீடமுற்றத்தின் நடுவில் பாடுபட்ட சிலுவை இல்லையெனில் பீடத்தின் மீதோ அதன் அருகிலோ இது வைக்கப்பட வேண்டும். மாறாக பலி பீடமுற்றத்தின் நடுவில் பாடுபட்ட சிலுவை இருந்தால் பீடத்தின் மேல் இதை வைக்க வேண்டியது இல்லை. பலி பீடத்தின் மீதோ அதன் அருகிலோ வைக்கப்படும் சிலுவை மக்களை நோக்கிய வண்ணம் இருக்க வேண்டும்.
திருப்பொருள் அறை.
திருவழிபாட்டு திருவுடைகளுக்கும் கோவிலை அணி செய்வதற்கும் திருக்கலங்களுக்கும் தனிப்பட்ட மரியாதையும் கவனமும் செலுத்தப்பட வேண்டும் என்னும் படிப்பினைக்கு ஏற்ப இவை வைக்கப்படும் இடமாகிய திருப்பொருள் அறையை தூய்மையாகவும் சீராகவும் வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும்.
அணையா விளக்கு.
நற்கருணை பேழைக்கு அருகில் அணையா விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆராதனைக்காக நற்கருணை அரியணையேற்றம் செய்யப்பட்டிருக்கும் போது ஒரு சிறு பொழுதேனும் அங்கு இறைவேண்டல் செய்பவர் யாருமின்றி இருக்கக்கூடாது.
பிற சபையினரின் வழிபாடுகள்.
திருத்தூதர் வழிவராத மற்றும் குருத்துவ அருளடையாளத்தின் மாண்பை ஏற்றுக்கொள்ளாத பிற சபைகளின் பணியாளரோடு இணைந்து கூட்டுத் திருப்பலி நிறைவேற்றுவது மிகப்பெரிய தவறாகும்.